இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இரண்டு டெஸ்ட், மூன்று ஒருநாள் போட்டிகள், ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் முதலாவதாக இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இந்த நிலையில் இந்த இரு அணிகளுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையில் இருந்த இந்திய அணி திடீரென தோல்வியை தழுவியது. இந்த ஒரு தோல்வி என்பது இந்திய அணிக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும் எதிர்பாராத அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஏனென்றால் முதல் இன்னிங்ஸ் முடிந்த பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஆல் அவுட் ஆக்கிய பிறகு இந்திய அணிக்கு வெறும் நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் தான் டார்கெட்டாகவே இருந்தது. அந்த சாதாரண நூற்றி இருபத்தி மூன்று ரன்களை கூட எடுக்க முடியாமல் இந்திய அணி ஆல் அவுட் ஆகி அதிர்ச்சிகரமான தோல்வியை முதல் போட்டியில் தழுவியது. இந்த தோல்வி என்பது ஒரு சாதாரண தோல்வியாகவும் எடுத்துக்கொள்ள மாட்டாது. அதற்கு காரணம், டெஸ்ட் உலகக்கோப்பை என்ற ஒன்று எப்போது அறிமுகமானதோ அப்போதிலிருந்தே ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளும் ஒவ்வொரு அணிகளுக்கும் மிக மிக முக்கியம். குறிப்பாக இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். ஏனென்றால் இந்திய அணிதான் இதுவரை இரண்டு முறை டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வரை தகுதிக்கு சென்று இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்து வெளியேறியுள்ளது. ஆகவே டெஸ்ட் உலகக்கோப்பை என்ற ஒன்று எப்போது அறிமுகமானதோ அப்போதிலிருந்தே ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளும் இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மேலும் தற்போது இந்த இரண்டு வருடங்கள் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளில் அதிக வெற்றிகளை பெற்று புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கும் அணிகள்தான் அடுத்த டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பங்கேற்கும். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் இப்போது இந்திய அணி முதல் இரண்டு இடத்திற்குள் வரவில்லை. ஆகவே தொடர்ச்சியான சில வெற்றிகள் பெற்றால் மட்டுமே புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை இந்திய அணியால் தக்க வைக்க முடியும். ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தால் இப்போது டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு இந்திய அணி வந்திருக்கும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்திற்கு வருவது இந்திய அணிக்கு தாமதமாகி இருக்கிறது. ஆக கண்டிப்பாக இனிவரும் போட்டிகளில் இந்திய அணி தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. மேலும் இந்த டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் அந்த அட்டவணையில் ஒவ்வொரு அணிகளும் சொந்த நாட்டில் சில போட்டிகளிலும் வெளிநாடுகளில் சில போட்டிகளிலும் விளையாட வேண்டும்.
சரியாக சொல்லப்போனால் சொந்த நாட்டில் உதாரணமாக பத்து போட்டிகளில் விளையாடினால் வெளிநாடுகளிலும் அதே அளவுக்கான பத்து போட்டிகளில் விளையாட வேண்டும். ஆகவே இப்படி இருக்கும்போது சொந்த நாடுகளில் விளையாடும் போட்டிகளில் அதிகப்படியான வெற்றிகளை குவித்துவிட்டால் வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் ஒரு சில தோல்விகளை தழுவி ஒரு சில போட்டிகளை சமன் செய்தால் கூட இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிட முடியும். ஆகவே அதை கருத்தில் கொண்டுதான் கண்டிப்பாக இந்தியாவில் வைத்து நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி பெரும்பாலான போட்டிகளில் வெற்றிகளை குவிக்க வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியால் தகுதி பெறவும் முடியும். மேலும் சமீப காலமாகவே இந்திய அணி சிறப்பாகத்தான் விளையாடி வந்தது. சமீபத்தில் நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் கூட இங்கிலாந்து நாட்டில் வைத்து விளையாடிய போட்டிகளில் கூட இந்திய அணி சூப்பராக விளையாடியிருந்தது. ஆகவே அப்படி இருக்கும்போது சொந்த நாட்டில் இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் சவுத் ஆப்பிரிக்கா அணியோடு முதல் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தது என்பது மிகப்பெரிய பின்னடைவாக இந்திய அணிக்கு பார்க்கப்படுகிறது. ஆக இனிமேல் ஒவ்வொரு போட்டிகளிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றி பெறுவதற்கு பல திட்டங்களையும் வகுத்து வருகிறது இந்திய அணி நிர்வாகம். அந்த திட்டங்கள் இந்திய அணிக்கு தற்போது கை கொடுத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, அதற்கு காரணம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தற்போது களமிறங்கிய இந்திய அணியில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் மிரட்டலான சம்பவங்களை இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் செய்திருக்கின்றனர். ஏனென்றால் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால் சாய் சுதர்சனில் தொடங்கி கடைசியாக களமிறங்கிய அக்சர் பட்டேல் வரையிலும் தொடர்ச்சியாக ஏழு சதங்களை ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களும் பூர்த்தி செய்திருக்கின்றனர். இந்த ஒரு விஷயம் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் நடக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் இரண்டு நபர்கள் அல்லது மூன்று நபர்கள் சதம் எடுப்பது என்பதே அரிதான விஷயம்தான். அப்படி இருக்கும்போது ஒரே இன்னிங்ஸில் ஏழு பேட்ஸ்மேன்கள் சதமடித்து இருப்பது என்பது கிரிக்கெட் வரலாற்றை புரட்டி போடக்கூடிய சம்பவமாகவும் மாறியிருக்கிறது. மேலும் இந்த போட்டியில் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன், அதனைத் தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தர், கே எல் ராகுல், துருவ் ஜூரல், ரவீந்திர ஜடேஜா, ரிஷப் பண்ட் என இந்த ஏழு பேருமே இந்த ஒரே இன்னிங்ஸில் சதத்தை எடுத்திருக்கின்றனர். அதிலும் சொல்லி வைத்தது போல இதில் ஒவ்வொருவரும் சரியாக நூறு நூறு ரன்களை தொட்டபோது அவர்களாகவே ரிட்டையர் அவுட் ஆகி வெளியே சென்றனர். ஆமாங்க, இந்த இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில் தான் இப்படி ஒரு சம்பவத்தை இந்திய அணி செய்திருந்தது.
இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் தான் ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களும் சரியாக நூறு ரன்களை தொட்டுவிட்டு அவர்களாகவே ரிட்டையர் அவுட் ஆகி வெளியே சென்றனர். இதனால்தான் மற்ற பேட்ஸ்மேன்களுக்கும் தொடர்ச்சியாக இதில் விளையாடுவதற்கு வாய்ப்புகளும் கிடைத்தது. அப்படி கிடைத்த வாய்ப்பை அனைத்து பேட்ஸ்மேன்களும் மிக சரியாகவே பயன்படுத்தி கொண்டனர். இந்த போட்டியில் காயம் காரணமாக சுப்மன் கில் மட்டும் களமிறங்கவில்லை. சுப்மன் கில்லுக்கு பதிலாக சாய் சுதர்சன் களமிறங்கினார். அதே சமயம் இந்த போட்டியில் மற்ற பேட்ஸ்மேன்களை காட்டிலும் அதிவேகமாக சதமடித்ததும் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் தான். வழக்கமாக சாய் சுதர்சனின் பேட்டிங் ஸ்டைல் என்பது நிதானமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு போட்டியில் வழக்கத்துக்கு மாறாக அதிரடியாக விளையாடி வெறும் எழுபத்தி ஓரே பந்தில் சதம் அடித்து அதிவேக சதத்தை எடுத்திருந்தார் சாய் சுதர்சன். மேலும் இப்படி ஒரு பேட்டிங் யூனிட்டை வைத்துக்கொண்டு எதற்காக முதல் போட்டியில் இந்திய அணி தோற்றது என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் கூட முதல் போட்டியில் அடைந்த தோல்வி என்பது இந்திய வீரர்களை இன்னும் பலமாக மாற்றிவிட்டது என்பதைத்தான் இந்த ஒரு இன்னிங்ஸ் வெளிப்படுத்துகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஒரு டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியில் ஏழு பேட்ஸ்மேன்கள் சதத்தை எடுத்திருந்தாலும் இந்த போட்டியில் மொத்தமாக இருபத்தி ஏழு சிக்சர்கள் வரை அடிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் இரண்டு மூன்று சிக்சர்கள் வருவதே மிகப்பெரிய கடினம். ஆனால் இந்த போட்டியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சிக்சர்கள் வரை ஒரே இன்னிங்ஸில் இந்திய அணி வீரர்களால் அடிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஒரு பேட்டிங் ஸ்டைல் என்பது இந்திய அணியின் தன்னம்பிக்கையை காட்டுகிறது. முதல் போட்டியில் அடைந்த தோல்விக்கு இரண்டாவது போட்டியில் கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா அணியை பழி தீர்க்க வேண்டும் என்ற வெறி என்பது இந்திய அணி வீரர்களிடம் மொத்தமாக இருந்து வருகிறது என்பதை இந்த ஒரு அதிரடி இன்னிங்ஸ் வெளிப்படுத்துகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.